மூணார் டவுனில் இறங்கிய காட்டு யானையான படையப்பா பொதுமக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. மூணார் டவுனில் பெரியவாரி ஸ்டாண்ட் அருகே படையப்பா இறங்கியது. ஆர்ஆர்டி குழுவினர் வந்து சத்தம் எழுப்பி காட்டு யானையை வனத்திற்குள் விரட்டினர். இரவு ஒன்பது மணிக்கு தான் காட்டு யானையான படையப்பா மூணார் பெரியவாரை ஜங்ஷனுக்கு வந்தது. டவுனோடு சேர்ந்த மலையிலிருந்து இறங்கிய படையப்பா திடீரென்று டவுன் பகுதியில் நடமாடியது. எதிர்பாராத விதமாக யானையை கண்டதோடு பொதுமக்கள் பயந்தோடினர். இந்த நேரத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் சம்பவ இடத்தில் இருந்தனர். இங்கிருந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் வனத்துறையின் ஆர்ஆர்டி குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். உடனடியாக அங்கிருந்து ஆர்ஆர்டி குழுவினர் சத்தம் போட்டு காட்டு யானையை விரட்ட முயற்சித்தனர். இதற்கிடையே நல்லதண்ணி ஜங்ஷனில் நிறுத்தியிருந்த ஒரு லாரியின் கண்ணாடியையும் காட்டு யானை உடைத்தது.
മൂന്നാർ പെരിയവാര റോഡിനടുത്ത് ആന ഇറങ്ങി ഇറങ്ങി വന്നു. അപ്പോൾ അത് നമ്മൾ മൂന്നാർ ആർ ആർ ടി ഇൻഫർമേഷൻ കൊടുത്തു. ആൾക്കാർ വിളിച്ച് പറഞ്ഞപ്പോൾ അപ്പോൾ തന്നെ വന്നിട്ട് അത് ആനയെ അങ്ങോട്ട് കാട്ടിലേക്ക് ഓടിച്ച് കയറ്റി വിട്ടിട്ടുണ്ട്. ഇന്ന് രാത്രി മൊത്തം ഈ നൈറ്റ് പെട്രോളിങ് ഈ ഭാഗത്ത്.
தொடர்ந்து இந்த பகுதியில் நின்றதோடு போக்குவரத்தும் தடைப்பட்டது. ஒரு இடைவெளிக்கு பின்பு மூணார் உடுமலைப்பேட்டை மாநில சாலையில் படையப்பா மீண்டும் நடமாடியுள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு இதே சாலையில் பயணம் செய்த கேஎஸ்ஆர்டிசி பேருந்தையும் லாரியும் உட்பட ஏராளமான வாகனங்களையும் காட்டு யானையான படையப்பா சேதப்படுத்தியிருந்தது. News bureau, Munnar.